ஐயா, நீங்கள் மிகச்சிறந்த நடிகர், ஏன் பாராட்டக்கூடாதா என்ன? நான் பாராட்டுகிறேன். ஒரு திராவிட முன்னேற்ற கழக மேடையிலே நான் உங்களை பாராட்டுகிறேன் ஐயா, நீங்கள் மிகப்பெரிய நடிகர், ஆனால் ஜீரோ பொலிட்டீஷியன். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். You are zero politician. யார் உங்களுடைய செயலாளர்? எங்கிருந்து எடுத்தீர்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் யார் தெரியுமா? பொருளாளர் யார் தெரியுமா? அவர்கள் அரசியல் அனுபவம் என்ன என்று தெரியுமா? இவ்வளவு சொல்லுகிறீர்களே, உங்க செயலாளருடைய பேர் என்ன? அதையே கிண்டல் பண்றாங்களே எல்லாரும். நீங்கள் லஞ்ச லாவண்யத்தை பற்றி பேசுகிறீர்களே, மாவட்ட செயலாளருக்கு 15 லட்சம் கேட்பதாக வீடியோ வந்துகிட்டு இருக்குதே, என்ன லஞ்சத்தை ஒழிக்க போறீங்க? ஏன் நீங்கள் அதிமுகவை பற்றி பேசவே இல்லை? ஒரு கணக்கில் இருக்கிறீங்களா? ஐயா, அரசியல் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த 12 வயது ஒரு சிறுவனுக்கு தெரியும் ஐயா. அவனையெல்லாம் உங்களால் ஏமாற்ற முடியாது ஐயா. ஒரு கணக்கு சொல்லிடுறேன் ஐயா. ஒட்டியானம் 1.5 கிலோ, கிரீடம் 1 கிலோ, பேனா தங்கத்திலான பேனா 60 கிராம், தலைவியினுடைய முகம் பறித்த தட்டு ஒன்று, தங்க வாள் ஒன்று, தங்க வாட்சு ஒன்று, இதெல்லாம் இருக்கட்டும், அது 27 கிலோ. 1526 ஏக்கர் நிலங்களை கர்நாடக அரசு தமிழக அரசு ஒப்படைத்திருக்கிறது. அது லஞ்ச லாவண்யத்தில் வந்தது இல்லையா? ஐயா, நீங்க எங்கே பேசினீர்கள் இதை பற்றி? யாரிடம் பேசினீர்கள்? அப்போ கூட்டணி வச்சுக்கலான்னு கிளம்பிட்டீங்களா ஐயா? அதனாலேயே நீங்க தோத்து போயிருவீங்க. உங்களுடைய எல்லா கணிப்பும் பொய்யாகி போகும் ஐயா. பார்த்துக் கொள்ளுங்கள். கட்சியை கட்டமைப்பை பற்றி, இளைஞர்களை பற்றி பேசுகிறீர்களே, இங்கே நிற்கிறவன் பூரா இளைஞர் ஐயா, அங்கே யார் நிற்கிறா ஐயா? உங்க மூஞ்சியை பார்க்க வருவானுங்க ஐயா. நீங்கள் நடிகர் ஜோசப் விஜய் அவர்களே, நீங்கள் நடிகராக இருக்கும் பொழுது இந்த கூட்டம் கூடும். உங்களை எம்ஜிஆர் என்று ஒப்பிட்டுக் கொள்ளாதீர்கள். அதற்கு எடுத்துக்காட்டை நானே பேசியிருக்கிறேன். அண்ணன் சிரஞ்சீவி அவர்களுக்கு நிகழ்ந்த அதே கொடுமை உங்களுக்கு நடக்கும்.